இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிங்க. உங்களுக்காக பயனுள்ள வீடியோக்கள் எப்பொழுதும் உங்களுக்காக.
நேயர்கள் அனைவருக்கும் ஆத்மா யோகாவின் ஆரோக்கிய வணக்கம். ஃபிங்கர் ஹெல்த் டிவியின் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. நினைவாற்றல் அப்படிங்கிறது இன்றைய நிலையில் மிகப்பெரிய ஒரு சக்தி. அந்த நினைவாற்றல் இல்லாத ஒரு மனுஷன் ரொம்ப கஷ்டம் வாழ்க்கையில் உயர்றது அப்படிங்கிறது. ஏன்னா நேற்று நடந்த ஒரு விஷயத்தை இன்னைக்கு நினைவுபடுத்தி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு தெரியாது. நேற்று என்ன சாப்பிட்டோம், நேற்று காலையில் என்ன சாப்பிட்டோம் அப்படிங்கிறத கூட நம்ம மறந்துடுவோம். அதே நேரத்தில் மறதிங்கிறதும் இறைவன் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய வரம் தான், அது நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆக மறதி மட்டுமே நம்ம வாழ்க்கையில் வரமாக இருக்கக்கூடாது. நினைவாற்றல் வரமாக இருந்தால் தான் மறதிங்கிறது நமக்கு வரமாக கிடைக்கும். இல்லை அப்படிங்கிறது நினைவாற்றல் சாபமாக மாறுச்சு அப்படின்னா மறதிங்கிறது நமக்கு நல்ல பலனை கொடுக்காது. அப்போது நினைவாற்றலை நம்ம வரமாக எடுத்துக்கணும். அதை வரமாக எடுத்துக்கிறதுக்கு ஃபில்ட்ரு பண்ணுறதான். நம்ம நல்ல விஷயங்களை மனசில் உள்வாங்கிக்கணும், தேவையில்லாத விஷயங்களை நம்மளை விட்டு வெளியேற்றிடணும். இதுதான் வாழ்வியல் முறை. அந்த வகையில் நம்ம நினைவாற்றலை அதிகப்படுத்திக்கிறதுக்கு தினந்தோறும் நம்ம செய்யக்கூடிய வேலைகளில் நம்ம முழு கவனத்தை சேர்த்து செய்கிறதான். அதாவது தியானமற்ற தியானம் அப்படின்னு சொல்லுவாங்க. தியானமே இல்லாமல் தியானம் பண்ணுறது அப்படின்னா என்ன அப்படின்னா, தியானம் பண்ணுறவங்களுக்கு மனம் ஒருமுகப்படும், மனநிலை ஒரே விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தியானம் இல்லாத ஒரு தியானம் அப்படின்னாக்க செய்கிற வேலையை முழு கவனத்தோட செய்கிறது தான் அந்த தியானமற்ற தியானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ செய்கிற வேலையில் எப்படி நம்ம முழுசாக கவனத்தோட செய்வோம்? நீங்கள் பாருங்களேன், கவனமாக செய்யக்கூடிய எந்த ஒரு காரியமும் சிதறவே சிதறாது, அதில் எந்த ஒரு தவறுகளும் வரவே வராது. அப்போ கவனமாக செய்கிறதுக்கு நம்ம மனசை நம்ம பழக்கப்படுத்தணும். மனசுக்கும் தறிகட்டு ஓடக்கூடிய மிகப்பெரிய ஒரு சக்தி இந்த உலகத்தில் எது அப்படின்னா மனசு தான். ஒரே நேரத்தில் பலவிதமான எண்ணங்களை நம்ம மனசுல இருந்து நம்ம நினச்சிட்டு இருக்கோம். நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருப்பேன், ஆனால் உள் மனசுக்குள்ளே 1000 எண்ணம் எனக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கும். ஆக அந்த மனதை கட்டுப்படுத்திட்டோம் அப்படின்னம்னா மனிதன் இந்த உலகத்தில் மிகப்பெரிய ஒரு சாதனையாளனாக மாற முடியும். கட்டுப்படுத்துறதுக்கான முதல் படி இந்த மாதிரியான சில பயிற்சிகள், ஆசன பயிற்சிகள் தான் இப்போ நம்ம செய்ய போகிறது. அந்த ஆசனங்களில் சில ஆசனங்களில் ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்கணும் அப்படின்னம்னா கருடாசனம் பார்க்கலாம்.
நீங்கள் கருடன் மீனை ஒரு கொக்கு பிடிக்குது அப்படின்னா ஒத்த காலில் நின்றுக்கிட்டே இருக்கும். ஒரு காலில் நின்றுட்டே இருந்து கரெக்டாக நிறைய மீன் போனால் கூட அதுக்கு எந்த மீன் தேவையோ அதை அழகாக கொத்தி எடுக்கும். இதுதான் இந்த கருடாசன நிலையும் அதே போல தான். அந்த பறவைகள் ஒரு காலில் பேலன்ஸ் பண்ணி நம்ம உடம்ப வச்சுட்டு ஒரு விஷயத்தில் கவனத்தை எப்படி வச்சுருக்கோமோ அதே போல தான் இந்த கருடாசன நிலையும். ஒரு கால் ரெண்டு காலையும் ஒன்று சேர்த்து வைப்போம். ஒன்று சேர்த்துட்டு முதல்ல காலை முழங்கால் மடக்கி ஒரு ஹாஃப் சிட்டிங் பொசிஷன், அரை நிலையில் உட்கார்ந்த நிலைக்கு நம்ம உடம்பை கொண்டு வருவோம். கொண்டு வந்துட்டு உங்களுடைய வலது காலை தூக்கி இடது தொடை மேலே வச்சு அந்த கால் பாதம் உங்களுடைய இடது கெண்டைக்கால் தசையை சுற்றிட்டு இப்படி லாக் பண்ணும். இப்படி மேலே வந்து இப்படி லாக் பண்ணுறது போல் இருக்கும். அப்படி லாக் பண்ணிவிட்டு உங்களுடைய கைகள் இரண்டையும் இப்படி பக்கவாட்டில் இப்படி கொண்டு போவோம். ஏன் இந்த பக்கவாட்டில் கை கொண்டு போகிறோம் அப்படின்னம்னா, நிறைய வீதிகளில் பார்த்துருப்போம், அந்த கயிற்றில் நடக்கக்கூடியவங்க பெரிய குச்சி ஒன்று வச்சுருப்பாங்க. அந்த குச்சியை வச்சுக்கிட்டு பேலன்ஸ் பண்ணுவாங்க. அதுதான் இந்த கையை மேலே உயர்த்தும் பொழுது நம்ம உடம்பை வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இப்படி பேலன்ஸ்டாக வச்சுட்டு நம்ம நேராக நின்றுட்டோம், பேலன்ஸ்டாக நிற்கிறோம் அப்படிங்கக்கூடிய மைண்ட் செட்டுக்கு வந்ததுக்கப்புறம் உங்களுடைய கைகள் இரண்டையும் மேலும் கீழுமா அப்படி கொண்டு போயிட்டு இப்படி லாக் பண்ணுவோம். இப்படி லாக் பண்ணி எவ்வளவு நேரம் நம்மளுடைய கண் பார்வையை ஒரே இடத்துல வைக்க முடியுதோ அந்த இடத்துல வச்சுட்டு நமக்கு தேவையான நேரத்தை எடுத்துக்கலாம். ஒரு 5 சுவாசம் எடுத்துக்கலாம், 10 சுவாசம் எடுத்துக்கலாம், 15 சுவாசம் எடுத்துக்கலாம். நம்ம நேரத்தை நமக்கு தகுந்தது போல் வரைமுறைப்படுத்திக்கலாம். அந்த அளவுக்கு செஞ்சுட்டு மீண்டும் கைகள் எடுத்து கீழே கொண்டு வந்துட்டு கால்கள் திருகிய நிலையில இருந்து சாதாரண நிலைக்கு கொண்டு வந்து மீண்டும் நின்ற நிலைக்கு வந்துடுவோம். இது கருடாசனம் பொசிஷன். அந்த கருடாசனத்தை அதே போல் ஆப்போசிட் எந்த ஒரு ஆசனமும் ஒரு முறை செஞ்சோம், வலது பக்கம் செஞ்சோம்னா இடது பக்கம் செய்கிறதா சிறந்த ஒரு பயிற்சியாளனுக்கு ஒரு பக்குவம். ஆக இடது பக்கமாகவும் இடது காலை எடுத்து வலது தொடை மேலே வச்சு செய்கிறோம். அது இதே நிலையில் நம்ம கருடாசனத்தை செய்ய முயற்சி பண்ணலாம். இந்த கருடாசனத்துக்கு அடுத்ததாக பார்த்தோம்னா உட்கட்டாசனம்னு ஒரு ஆசனம் நம்ம செய்வோம். அதாவது உட்கட்டாசனம் செஞ்சோம்னாக்கங்க வாக்கிங் போக வேண்டிய அவசியம் கூட இருக்காது. என்ன காரணம் வாக்கிங் போகிறதுக்கு அவசியம் இல்லை அப்படின்னாக்க, நீங்கள் உட்கட்டாசனத்தை ஒரு நிமிஷம் செஞ்சோம்னா குறைஞ்சது 1 கிலோமீட்டர் நீங்கள் நடந்துட்டு வந்தால் உங்கள் கால்களுக்கு என்ன வலிமை கிடைக்குமோ, கால்களுக்கு என்ன மாதிரியான அசைவுகள்லாம் நீங்கள் கொடுத்துருப்பீங்களோ அது எல்லாமே ஒரே செகண்டில் நமக்கு கிடைக்கிறதுக்கான, இந்த ஒரே பயிற்சியில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய நினைவாற்றலை அதிகப்படுத்துறதுல இந்த ஆசனம் ரொம்ப முக்கியமானது. அதாவது ஒரு வலியை தாங்கணும் அப்படின்னம்னாக்க தாங்கும்போது அந்த வலி நமக்கு தெரியுதுன்னா நம்ம மனசு அதில் ஃபோக்கஸ் ஆகுதுன்னு அர்த்தம்.
வலியை நம்ம உணர்றோம் அப்படின்னா நம்ம மனசு அதை உணர்த்துதுன்னு அர்த்தம். மனசு உணர்ந்து உள்ளூர் அதுக்குள்ள போயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். அப்போது வலியை கொடுக்க கொடுக்க, வலியை தாங்க தாங்க நம்மளுடைய மன வலிமை அதிகமாகும். மன வலிமை அதிகமாக அதிகமாக அந்த கவனத்திறனை நம்ம விட்டு கொடுத்துக்கவே மாட்டோம். எந்த இடத்துலையும் ஞாபக சக்தியை நம்ம விட்டு கொடுத்துக்கவே மாட்டோம். ஞாபக சக்தியில இருந்து அதாவது கவனத்தை திசை மாறுச்சு அப்படின்னா கூட மீண்டும் ஒருமுகப்படுத்துறதுக்கான வாய்ப்புகளை நம்ம உருவாக்குறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. ஆக அந்த உட்கட்டாசனம் செய்முறை பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு காலையும் ஒன்று சேர்த்து வச்சுட்டு கைகள் தோள்பட்டை அளவில் கொண்டு வந்துட்டு அப்படியே சேரில் உட்கார்ற மாதிரியான ஒரு பொசிஷன். சேரில் உட்காந்தோம்னா எப்படி நம்ம உடல் அமைப்பு இருக்குமோ அந்த பொசிஷனில் வந்து கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிவிட்டு ஒரு 10 மூச்சு இழுத்து விட்டுட்டு திரும்ப ரிட்டன் கைகளோடு சேர்ந்து மேலே வந்து கைகளை மட்டும் கீழே இறக்கி சாதாரண நிலையில் நின்றுட்டோம் அப்படின்னா உட்கட்டாசனம் நிறைவடையும். செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நம்ம மனசை ஒருமுகப்படுத்துறதுக்கு நம்மளுடைய கவனம் முழுவதும் உடம்புல இருக்கணும், சுவாசத்தை கவனிக்கிறது போல இருக்கணும். இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னம்னா உங்களுடைய நினைவாற்றல் ரொம்ப ஈஸியாக அதிகப்படுத்த முடியும். இன்றைய சூழ்நிலையில் நினைவாற்றல் அவசியம், ஒருத்தருக்கு மட்டுமில்லை எல்லாருக்குமே அவசியமானதுங்க.